அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ மாடியில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அப்படியே நம்ம மாடி தோட்டம் வந்து அப்படியே காடு மாதிரி ஆயிடுச்சுங்க. இதை கொஞ்சம் சரி பண்ணணும், வேலையெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த பூனைக்காளி, அதாவது வெல்வெட் பீன்ஸ் பாருங்கள், ரொம்ப வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதெல்லாம் இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். கொடி உருளை பெருசாக இருக்குது, அதை அறுவடை பண்ணிக்கலாம். எப்படி ரெடியாக இருக்க காய்ங்கெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க.
இப்போது இந்த பூனைக்காளி பாருங்கள், கொஞ்சம் முத்திட்டனால இதில் இருந்த விதைகளை எடுத்து நம்ம சமைச்சிக்கலாங்க. அதே மாதிரி கொடி உருளைங்க நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஒவ்வொரு கொடி உருளையும் பெருசாக இருக்குங்க. நம்ம இதை 6 மாதம் வச்சு அப்படியே வந்து சமைச்சிக்கலாங்க, ஒன்றும் ஆகாதுங்க. 6 மாதம் கழித்து நம்ம இதை விதைக்கிழங்கா எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அந்த இது வந்து கொடி உருளை வந்து நம்ம உருளைக்கிழங்கு போலவே வந்து எல்லா சமையலும் பண்ணலாங்க. கூட்டு, பொரியல், பூரி மசாலா செய்யலாம். கறி செய்யணுன்னா கூட அது கூட போட்டு செய்யலாங்க. நன்றிங்க.